அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
உங்களுக்கு எதிரான எந்த ஒரு ஆயுதமும் தழைக்காது. அதற்கு நல்ல வரவேற்பு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏசாயா அதிகாரம் 54 வசனம் 17. உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். அதுவே சமாதானமும் நீதியும் பாதுகாப்பும் வெற்றியும் ஆகும். இது கர்த்தருடைய வேலைக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கின்றது. மீண்டும் சொல்கிறேன், என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கின்றது. இந்த வார இறுதியில் இதை பற்றி நாம் விளக்கமாய் பேசுவோம். இப்பொழுது இந்த வேதவசனம் பற்றிய சில விளக்கங்களை சொல்ல நான் விரும்புகிறேன். உங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காது. உனக்கு எதிராக குற்றஞ்சாட்டும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். அது சரிதானே? தங்களை பற்றி தீர்மானிக்கப்படுவதையும் குற்றப்படுத்துவதையும் யாருமே விரும்ப மாட்டார்கள். என் தவறை நீ காட்டுவாய் என்று அது சொல்கிறது. ஆனால் ஒரு கிறிஸ்துவரின் நடைமுறை வாழ்க்கையில் நம்மை பற்றி தீர்மானிப்பவர்களையும் நம் மீது குற்றம் சொல்கிறவர்களையும் எப்படி நம்மால் அடையாளம் காட்ட முடியும்? நம்மை எப்படி நாம் பாதுகாக்க முடியும்? அவர்கள் மீது வெறுப்படைந்து அவர்களை பற்றி தவறாக பேச முடியுமா? அது எதுவுமே சரி வராது. அப்படித்தானே? இயேசு அவமதிக்கப்பட்ட போது பதிலுக்கு யாரையும் அவர் அவமதிக்கவில்லை. அவர் மீது பழி சுமத்திய போது பதிலுக்கு யார் மீதும் அவர் பழி சுமத்தவில்லை. அவர் தம்மை விசுவாசித்தார். தன்னை பற்றிய ஒரு நல்ல தீர்மானத்தோடு இருந்தார். எனவே அதன் அடிப்படை விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்மை பற்றி பிறர் தவறாக பேசினாலும் நாம் தேவனின் வழியில் நடந்து கொள்ள வேண்டும். பிசாசின் வழியில் சென்று அவர்களைப் போல் நாமும் இருக்கக்கூடாது. அதை மீண்டும் நான் சொல்கிறேன். அந்த மாதிரியான நேரத்தில் நாம் தூண்டப்படுவோம். இனிமேல் என்னை பற்றி நீ அப்படி பேச முடியாது. அப்படி நீ பேச முயற்சித்தால் பதிலுக்கு நானும் பேசுவேன். என் வாழ்விலிருந்து உன்னை விலக்கி வைப்பேன். என்னை பற்றி நீ சொன்னதை பிறரிடம் சொல்லுவேன். அப்படி நாம் செயல்பட நினைத்தால் முதலாவதாக மனிதர்களோடு போரிடுவதை கைவிடுவோம். பைபிள் நமக்கு சொல்கிறது, நமது போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இருக்கக்கூடாது. ஆனால் கொள்கையோடும் வல்லமையோடும் உயர்மட்டத்தில் உள்ள சிறுமைத்தனத்திற்கு எதிராகவும் நமது போர் இருக்க வேண்டும். அவர்கள் யாரையும் விசுவாசிக்க மாட்டார்கள். எனவே அந்த எதிரிகள் நமக்கு எதிராக வராதபடி செய்ய வேண்டியது நமது பொறுப்பு. அதுதான் உலகில் உள்ள அனைத்து தீமைகளின் அடிப்படையாகும். நமக்கு உண்டாகும் எல்லா தீமைகளுக்குமான ஆதாரம் அதுதான் என்று வேதம் சொல்கிறது. பிசாசை, சாத்தானை, நம்மை ஏமாற்றுபவர்களை, அதை போன்ற பல பல மோசமானவைகளை வேதம் குறிப்பிடுகிறது. பிசாசை பற்றி யார் பேச விரும்புவார்கள்? துரதிருஷ்டவசமாக சில திருச்சபைகளில் பிசாசை பற்றி பேசுவது மகிழ்ச்சியை கெடுக்கும் என்பதால் யாரும் பிசாசை பற்றி பேசுவதில்லை. ஒரு திருச்சபையில் நான் அநேக வருடங்கள் இருந்தேன். அங்கு தொடர்ந்து சென்றேன். ஆனால் பிசாசு உள்ளது நிஜம் என்பதை நான் உணரவில்லை. அது ஏதோ ஒரு மாறுபட்ட தோற்றம் என்று நினைத்தேன். ஒரு சிகப்பு நிற அங்கி அணிந்து கொண்டு கையில் ஒரு கூரான கோலோடு நீண்ட வாளோடு வந்தால் அதுதான் பிசாசு. பிசாசு ஒன்று உள்ளதென்பதை நான் அறிந்திருந்தேன். ஆனால் அது எப்படி இருக்கும், அதனால் என் வாழ்வில் என்ன பிரச்சனை வரும் என்பதை நான் அறியவில்லை. எனவே முதலாவதாக நீங்கள் செய்ய வேண்டிய காரியம், யாராவது உங்களை பற்றி தீர்மானித்து உங்களை பற்றி குறை சொன்னால் அவர்களுக்காக ஜெபியுங்கள். ஏனென்றால் பிறரை பற்றி தீர்மானிப்பதும் குறை சொல்வதும் எவ்வளவு ஆபத்தானது என்ற வெளிப்பாடு அவர்களுக்கு அவசியம். அதை நீங்கள் யாரும் செய்ய மாட்டீர்கள் என்று நான் உண்மையில் நம்புகிறேன். எனவே அதை பற்றி இப்போது ஒரு பிரசங்கம் செய்வது அவசியமில்லை. ஆனால் அதை செய்வது மிகவும் ஒரு ஆபத்தான விஷயமாக இருப்பதால் சில விஷயங்களை மட்டும் இப்போது சொல்கிறேன். வேதம் சொல்கிறது, பிறரை நீங்கள் தீர்மானிக்கும்படியே நீங்களும் தீர்மானிக்கப்படுவீர்கள். பிறரை நீங்கள் குறை சொல்வது போலவே பிறரும் உங்களை பற்றி குறை சொல்வார்கள். எனவே இந்த வேத வசனத்தில் நீங்கள் பலனடைய வேண்டும் என்று நினையுங்கள். அநேக நேரங்களில் ஒரு வேத வசனத்தை நாம் படித்துவிட்டு பலனடைய விரும்புகின்றோம். ஆனால் அதற்காக நாம் செய்ய வேண்டிய எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய மாட்டோம். மேலும் ஒரு வேத வசனத்தில் ஒரு பகுதியை மட்டுமே நாம் நினைக்கிறோம். உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். அதை வேதம் இப்படி சொல்கிறது? <laughs> பிசாசு என் காலடியில் உள்ளான், அவன் தோற்கடிக்கப்பட்டான். உனக்கு எதிரான எந்த ஆயுதமும் வாய்க்காது, எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். உங்களை பிறர் குறை சொன்னாலும் நீங்கள் தேவன் வழியில் நடந்து கொண்டால் உங்களிடம் அவர்கள் குறை காண முடியாது. ஒருவேளை உங்கள் எதிரி அவர்கள் மூலமாக அதை செய்தாலும் அவர்களை நீங்கள் எதிர்த்து நில்லுங்கள். ஆமென். சமாதானத்தில் 4 விதங்கள் உண்டு. அவை உள்ளபடியே 4 நற்செய்திகளாகும். அதுவே சமாதானமும் நீதியும் பாதுகாப்பும் வெற்றியும் ஆகும். இது கர்த்தருடைய வேலைக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது. அது ஒரு அருமையான விஷயம், எனக்கு மிகவும் பிடித்தது. இயேசு நமக்காகப்பட்ட பாடுகளும் பெற்றுத்தந்த நன்மைகளும் ஏராளமாக உள்ளன. அவை விசுவாசத்தால் வந்தவை. அதே சமயம் உண்மையான விசுவாசம் ஒரு நல்ல வாழ்க்கை முறையை நமக்கு வழங்கும். ஒரே இரவில் நாம் மாற முடியாது, ஆனால் நாம் என்றும் நிஜமாக இருப்போம். எல்லோரும் சொல்லுங்கள், நிஜம். தேவனுடன் உண்மையான தொடர்பில் உள்ளவர்கள் சிறிது சிறிதாக வளருவார்கள். மகிமையிலிருந்து மகிமையை அவர்கள் பெறுவார்கள். அது முடியும். நீங்கள் மீண்டும் பிறந்து நிச்சயமாக மாறுதல் பெற முடியாது. எனவே உள்ளபடியே இருங்கள், ஏனென்றால் கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார். மேலும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு உங்களுக்கு வசதியாக இருக்கும். விரிவாக்க வேதத்தில் உள்ள விளக்கங்களை நான் மிகவும் நேசிக்கிறேன். அந்த வசனத்தின் கடைசி பகுதியானது என்ன சொல்லுகிறது என்றால், இது கர்த்தருடைய வேலைக்காரரின் சுதந்திரமாய் உள்ளது. கர்த்தருடைய வேலைக்காரர் பேசுவது ஒருவர் திருச்சபைக்கு சென்று ஏதோ ஓரிடத்தில் அமர்ந்து பேசுவதை போன்றது அல்ல, அல்லது கார் பம்பரில் ஒரு மீன் ஸ்டிக்கரை ஒட்டுவது போன்றதல்ல, அல்லது கழுத்தில் சிலுவை அணிவது போன்றதல்ல. கர்த்தருடைய வேலைக்காரர்கள் சுதந்திரம் உள்ளவர்கள். அவர்களுக்கு எதிராக உள்ள எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காது போகும். காரணம் என்னவென்றால் அவர்கள் நல்ல தன்மையுள்ள ஊழியர்கள். கேபிட்டல் எஸ் என்பது இயேசுவை பற்றி குறிப்பிடுவதாகும். அதை பற்றி தான் இவ்வாறு சொல்வார்கள். எல்லோரும் பயந்து நடுங்காமல் என்ன செய்வதென்று அது சொல்கிறது. தேவனோடு நாம் சஞ்சரிக்கும் போது பொறுப்போடு இருக்க வேண்டும் என்று அது சொல்கிறது. நீங்கள் அக்கறை உள்ளவர்கள் என்பதால் உங்களிடம் நான் ஒன்று சொல்கிறேன். நீங்கள் அதை அறிய வேண்டும். ஏனென்றால் வியாழன் இரவு நீங்கள் புறப்பட்டு இங்கு வந்துள்ளீர்கள். தேவனின் வார்த்தை போதிக்கப்படுவதை தொடர்ந்து கேட்கிறீர்கள். உங்களுக்கு முன்னால் நான் பேசுகின்றேன். டெக்சாஸ் மாகாணத்தில் இந்த சான் ஆண்டோனியா நகரத்தில் போதிக்கப்படும் இந்த போதனையை இந்த உலகில் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் கேட்கிறார்கள். ஆமென். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், லட்சக்கணக்கான மக்கள் வெறுமையோடு, தனிமையில், குழப்பத்தோடு திருச்சபைகளில் வாரந்தோறும் வந்து அமர்ந்திருப்பதை நான் அறிவேன். அவர்கள் புதிய பிறவியோடு இருக்கலாம், ஆனால் அவர்கள் அக்கறையோடு நிச்சயமாக இல்லை. அவர்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. அவர்கள் முழு மனதோடு அங்கு செல்வதில்லை. வேதம் சொல்லும் முதலாவதும் முக்கியமானதுமான கட்டளை இதுதான்: நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அதாவது எல்லாவற்றோடும். அவரை எல்லாவற்றிலும் நாம் நேசிப்போம்.
எனவே நீங்கள் முழு மனதோடு இருக்க உங்களை ஊக்கப்படுத்துகிறேன். அதை செய்யுங்கள். பிறகு தாம் விரும்பும் கிரியையை தேவன் உங்களிடம் செய்வார். உங்களுக்கு நான் சொல்வது இதுதான். உங்கள் வாழ்வில் ஏதாவது ஒரு பகுதியில் தேவனிடம் உங்களால் மனம் திறக்க முடியாவிட்டால் இன்றே ஒரு தீர்மானம் எடுத்து இப்படி சொல்லுங்கள்: தேவனே, என் வாழ்வில் நீர் விரும்பும் எந்த பகுதியில் வேண்டுமானாலும் நீர் வருவீராக. உமக்காக எந்த அறையும் மூடப்படவில்லை, எந்த பொருளும் விலக்கப்படவில்லை. அதன் பிறகு நம்மிடம் நமக்காக உள்ள திட்டத்தை விட தேவனிடம் நமக்கான நல்ல திட்டம் இருக்கும் என்று நீங்கள் விசுவாசியுங்கள். ஆமென். சாத்தான் நாம் பசியோடு இருப்பதை விரும்புகிறான். நாம் மன்னிக்காமையோடும் வெறுப்போடும் பிறரை புண்படுத்தும் குணத்தோடும் இருப்பதை அவன் விரும்புகிறான். இங்குள்ள எந்த ஒரு நபரும் பிறரால் புண்படாமல் இருந்திருக்க முடியாது. நாம் பிரிந்திருப்பதையே சாத்தான் விரும்புகிறான். அவன் நேசிப்பது பிளவை. அவன் குடும்பத்தை பிரிக்க விரும்புகிறான். அவன் திருமணத்தை முறிக்க விரும்புகிறான். அவன் நட்பை பிரிக்க விரும்புகிறான். நாம் பணிபுரியும் இடத்தில் ஒருவருக்கொருவர் எதிராக இருப்பதையும் திருச்சபையில் உள்ள மக்கள் ஒருவருக்கொருவர் எதிராக இருப்பதையும் விரும்புகிறான். எனவே நாம் விவேகத்தோடு இருந்து எதிரி செய்வதை கூர்ந்து கவனிப்பதோடு இப்படி சொல்வோம்: இல்லை, அதில் நான் பங்கு வகிக்கப் போவது இல்லை. தேவன் சொல்கிறார், சங்கீதம் 133 வார்த்தை சொல்கிறது, எங்கு ஒற்றுமை உள்ளதோ அங்கு ஆசீர்வாதமும் அபிஷேகமும் இருக்கும். எங்கு ஒற்றுமை உள்ளதோ அங்கே உள்ள மக்களிடம் வெறுப்போ ஆத்திரமோ இருக்காது. அவர்கள் எல்லா நேரமும் சச்சரவில் ஈடுபட மாட்டார்கள். உங்கள் வாழ்விலிருந்த துன்பத்தை நீங்கள் அகற்றினால் நீங்கள் விரும்பியதை நீங்கள் பெறலாம். ஆமென். சமாதானம் வல்லமைக்கு சமம். <laughs> நாம் எல்லோர் மீதும் கோபமாக இருப்பதையே சாத்தான் விரும்புவான். ஆனால் நாம் அப்படி வாழ வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. நம் வாழ்வில் புயல் வீசும் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் நிலையாக இருப்பதையே தேவன் விரும்புகிறார். பிறர் அவர் நம்மில் கிரியை செய்வார். அவர் சத்தியம் நான்கு விதமானது: சமாதானம், நீதி, பாதுகாப்பு மற்றும் எதிர்ப்பை வெல்லுதல். அக்கறையோடு உள்ளவர்களுக்கு அந்த சத்தியம் வாய்க்கும். விசுவாசிகள், சகோதரர்கள், சகோதரிகள், நண்பர்கள் போராட்டத்தோடு இருக்கலாம். ஆனால் அவர்கள் அதை பற்றி நினைத்து பார்க்க வேண்டும். நாம் போராட்டத்தோடு இல்லை என்று நீங்கள் நினைத்தால் ஒரு வசனம் படிக்கிறேன். 2 கொரிந்தியர் 10:3 மற்றும் 4. நாங்கள் உலகத்திலே வாழ்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின் இச்சைகளின்படி உலக வழக்கின்படி போர் செய்கிறவர்கள் அல்லர். அதில் இருக்கும் ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். நம்மிடம் ஆவிக்குரிய ஆயுதங்கள் பல உள்ளன. அதில் முக்கியமான ஆயுதம் ஒன்று உள்ளது. அதுதான் தேவனின் வார்த்தை. ஆமென். இயேசுவின் நாமம் ஒரு ஆயுதம். இயேசுவின் ரத்தம் ஒரு ஆயுதம். கிறிஸ்துவின் சிலுவை ஒரு ஆயுதம். ஆராதனை ஒரு ஆயுதம்.
எங்களுடைய போராயுதங்கள் உலகத்தின் ஆயுதங்களாயிராமல் மாம்சம் மற்றும் இரத்தத்தில் உள்ளது. மேலும் அரண்களை அழிக்கிறதற்கு தேவ வல்லமை உள்ளவைகளாய் இருக்கிறது. எல்லோரும் சொல்லுங்கள், நாம் ஒரு போரோடு உள்ளோம். நாம் போரை விரும்பவில்லை, ஆனாலும் ஒரு போரோடு உள்ளோம். அதில் ஒரு உற்சாகமான விஷயம் உள்ளது. நீங்கள் வேதத்தை படித்தால், அதை முழுவதும் படித்தால் அது தெரியும். அந்த போர் ஏற்கனவே வெல்லப்பட்டுள்ளது. வெல்லப்பட்டுள்ளது. <laughs> ஒரு போரில் ஏராளமானவர்கள் போரிடுவார்கள், அதில் சிலர் மட்டுமே வெல்வார்கள். அதே சமயம் ஒவ்வொரு போரிலும் அவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு அவசியமில்லை. ஏனென்றால் சில நேரம் அவர்கள் சரியானபடி போரிட்டிருக்க மாட்டார்கள். என்னுடைய போர்களை எப்படி வெல்வதென்று எனக்கு தெரியும். ஏனென்றால் என்னை தோற்கடிப்பதன் மூலம் என் எதிரி மகிழ்ச்சி அடைவதை நான் அனுமதிக்க மாட்டேன். அதே சமயம் நான் போதிப்பவர்களை அவன் வெல்லவும் நான் விட மாட்டேன். ஆமென். பிறகு முடிவில் என்ன நடக்கும் என்பதை நாம் அறிவோம். அவன் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்ட ஒரு எதிரி. எனவே இங்கே நாம் இருக்கும்போது வெற்றியோடு வாழ்வோம். நமது வாழ்வில் நாம் மகிழ்வதற்காகத்தான் இயேசு இங்கே வந்தார். எனவே வாழ்வில் மகிழுங்கள். அதை ஒன்றுமில்லாமல் கழிக்காதீர்கள். அது நடக்கும்படி நடக்கட்டும் என்று இருக்காதீர்கள். ஒவ்வொரு நாளும் போராட்டத்தோடு இருக்காதீர்கள். எனவே உங்கள் வாழ்வில் மகிழுங்கள். 2 கொரிந்தியர் 2:10 மற்றும் 11 மகத்தான வசனங்கள். அவை இரண்டு வேத வசனங்கள். அது சொல்கிறது, எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்களில் காரணமாக கிறிஸ்துவினுடைய முன்னிலையில் மன்னித்திருக்கிறேன். வசனம் 11 பார்ப்போம். சாத்தானாலே நாம் ஏமாற்றப்படாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அது ஏன் தெரியுமா? பிசாசு நாம் அறியாமையோடு இருப்பதை விரும்புகிறான். அதன் அர்த்தம் படிக்காமல் இருப்பதையும், பிசாசு யார் என்பதை நாம் அறியாமல் இருப்பதையும், அவனை நாம் நினைக்காமல் இருப்பதையும், அவன் செய்வதை நாம் உணராமல் இருப்பதையும் அவன் விரும்புகிறான். நீங்கள் கிறிஸ்துவில் யார் என்பதை அறியாமல் இருப்பதையும் அவன் விரும்புகிறான். உங்களுக்குள்ள வல்லமை மற்றும் உங்களுக்குள்ள அதிகாரம் ஆகியவற்றை நீங்கள் அறியாமல் இருக்கவே அவன் விரும்புகிறான். இந்த உலகில் இன்று நிகழும் தீமைகள் மற்றும் கொடுமைகளை நீங்கள் சிறிதளவு கூட அறியாமல் இருப்பதையே அவன் விரும்புகிறான். நம்மை இருட்டில் வைக்கவே அவன் விரும்புகிறான். உண்மையிலேயே பிசாசை பற்றி வேதத்தில் உள்ளதை நாம் முழுவதும் அறிவது நல்லது. அதை அறிந்தால் நீங்கள் அதிர்ச்சி அடைவீர்கள். எனவே சாத்தான் நம் மீது ஆதிக்கம் செலுத்தாதபடி நாம் செய்வோம். ஏராளமான மக்கள் இங்கு இருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியை மக்கள் டிவியில் பார்க்கின்றார்கள். எதிரி நம் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பது உங்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவன் கூறிய ஏராளமான பொய்களை நீங்கள் நம்பியிருப்பீர்கள்.
எனது சிறுவயதில் நான் தவறாக நடத்தப்பட்ட போது என் வாழ்வு அப்படித்தான் இருந்தது. இரண்டாந்தரமாக இருக்கும் என்பதை அவன் நம்ப வைத்தான். அதை நான் நம்பினேன். அந்த எதிரி என்னிடம் வந்து சொன்னான், நீ குழப்பமடைந்துள்ளாய், நீ ஒரு விற்பனை பொருளாகிவிட்டாய் என்று. என் திருமணத்தை பொறுத்தவரை என் 18வது வயதில் நான் மணம் முடித்ததற்கு காரணம் என் இருதயத்தில் அப்படி ஒரு எண்ணம் தோன்றியது. அப்போது என்னை யாரும் விரும்ப மாட்டார்கள் என்று என் எதிரி ஒருவன் என்னிடம் சொன்னான். அந்த நேரத்தில் ஒருவர் என் மீது ஆர்வம் காட்டினார். உடனே அவரை பிடித்துக் கொண்டேன். ஏனென்றால் என் எதிரியானவன் நான் நம்பும்படியாக என்னிடம் பொய் சொல்லி வந்தான். அதனால் இந்த முடிவுக்கு வந்தேன். என்னை போன்ற அநேக பெண்கள் ஒரு கடைசி முயற்சியாக திருமணம் செய்து கொண்டிருப்பார்கள். அது சரியாக இருக்காது என்று தெரிந்த போதும் ஏமாற்றத்தின் விளைவாகவும் பயத்தினாலும் அப்படி செய்திருப்பார்கள். சாத்தான் ஒரு பொய்யன். அவன் பொய்களின் தகப்பன். அவனிடம் உண்மை நிச்சயமாக இருக்கவே இருக்காது. அவன் ஒரு ஏமாற்றுக்காரன். அந்த போராட்ட களத்தில் நாம் ஜெயிப்பதற்கான ஒரே ஒரு வழிதான் உண்டு. அந்த வழிதான் தேவனின் வார்த்தையை நாம் அறிவதாகும். தேவனின் வார்த்தையை நாம் சத்தம் போட்டு பேசுவதாகும். நம் தலைமீது அமரும் அந்த எதிரியை எதிர்ப்பதற்கு அது நமக்கு உதவி செய்யும். கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்ற முறையில் நமது அதிகாரத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். சாத்தானிடம் வல்லமை உள்ளது. ஆனால் அவனிடம் இல்லாதது நம்மிடம் உள்ளது. நம்மிடம் வல்லமையோடு அதிகாரமும் உள்ளது. நம் அதிகாரத்தை நம்மால் அவனிடம் தர முடியும். தோட்டத்தில் ஆதாமுக்கு அதிகாரம் இருந்தது. எதிரி சொல்லும் பொய்களை கேட்டு தன் அதிகாரத்தை ஆதாம் அவனிடம் கொடுத்தான். நமது அதிகாரத்தை நமது எதிரியிடம் நாம் வழங்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை. சில நேரங்களில் அறியாமையால் அதை வழங்குகிறோம். லூக்கா 10:19, அது ஒரு அருமையான வசனம். இதோ அதிகாரம் கொடுக்கிறேன். அவரிடம் அதிகாரம் இருந்ததால் அவர்களுக்கு அதை வழங்கினார். எல்லோரும் சொல்லுங்கள், என்னிடம் உள்ளது. இதோ பாம்புகளையும் தேள்களையும் நசுக்கவும் எதிரியினுடைய சகல வல்லமையையும் மேற்கொள்ளவும் அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. தெளிவாக சொல்கிறேன், அதன் அர்த்தம் எதுவும் நமக்கு எதிராக வராது. அதே சமயம் நாம் தேவனை விசுவாசித்தால் எதுவும் நமக்கு நீண்ட காலமாக நிரந்தரமான பாதிப்பை தராது. தேவனை நீங்கள் நம்புங்கள். யோவான் 16:33 இயேசு சொன்னார், உலகத்தில் உங்களுக்கு பாடுகள் உண்டு என்றாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை வெற்றி கொண்டேன். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும்படிக்கு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். என் வாழ்வில் 23 வருடங்கள் இரவு பயங்கரம் போன்ற ஒரு குழப்பத்தில் நான் இருந்தேன். இப்போது உங்கள் முன்னே குற்றமில்லாமல் நான் இருக்கின்றேன். சுகமளித்து மக்களுக்கு உதவுகிறேன்.
நம்மை புண்படுத்தும் அநேக விஷயங்கள் பெரும்பாலும் நமது குழந்தை பருவத்தில் நிகழும். தங்களிடம் பிரச்சனை உள்ள மக்கள் நம்மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். அல்லது இந்த உலகில் உள்ள அநேக பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். யாருக்காவது ஒரு பிரச்சனை இருந்தால் அவர்கள் பிரச்சனையின் இடையே நாம் செல்ல நேரிடும். அந்த பிரச்சனையால் நாம் தேவையற்று புண்படுவோம். ஆனால் அதிலிருந்து நாம் சற்று விலகி இருக்கவும் அதன் பின்னர் சுகம் பெறவும் ஒரு வழி உள்ளது. 1 யோவான் 3:8 அந்த வசனத்தின் இரண்டாவது பகுதி அதை சொல்கிறது. ஏனெனில் பிசாசானவன் துவக்கத்திலிருந்தே பாவம் செய்து வருகிறான். பிசாசினுடைய செயல்களை அழிக்கும் படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார் என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறது. நமது எதிரியை தோற்கடித்து ஆதாம் கைவிட்ட அதிகாரத்தை மீண்டும் அது நமக்கு வழங்கும். எல்லோரும் சொல்லுங்கள், நான் ஒரு போராட்டத்தோடு உள்ளேன், ஆனால் என்னிடம் அதிகாரம் உள்ளது, அதை நான் பயன்படுத்துவேன். கடைசியாக சில வசனங்களை இப்போது உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு 16 வசனம் 15 முதல் 19 வரை. இயேசு அவரது சீடர்களிடம் சொன்னார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? பதிலாக சீமோன் பேதுரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான். அந்த விளக்கத்தில் உண்மையான ஒரு வல்லமை உள்ளது. நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். இயேசு யார் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அவரே மேசியா, கிறிஸ்து, ஜீவனுள்ள தேவனின் குமாரன். அவரே தேவாதி தேவன், பிதாவிடமிருந்த எல்லா ரூபங்களுடனும் படைக்கப்பட்டவர் அவர். அவர் மரித்தார், மரித்ததிலிருந்து உயிர்த்தெழுந்தார், அவர் மீண்டும் வருவார். ஆமென். அவரை நாம் சந்திப்பதற்கு தயாராக இருப்போம். ஆமென். இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியமுள்ளவன் என்றார். பேதுருவின் இன்னொரு பெயர் யோனா. மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, விண்ணுலகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். இயேசு என் தேவன் என்று யார் சொன்னாலும் உள்ளபடியே அதை விசுவாசியுங்கள். அதை பற்றி தீர்மானிக்க நீங்கள் காத்திருக்காதீர்கள். தேவன் தாமே அதை உங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். உங்களில் அநேகம் பேர் விசுவாசிப்பதை நான் நன்றாக அறிவேன். இயேசு சிலுவையில் நமக்காக மரித்ததையும் நம் பாவங்களை விலக்கியதையும் நாம் அறிவோம். ஆனால் அது நிகழ்ந்ததை நாம் யாரும் காணவில்லை. தேவன் நமக்கு வெளிப்படுத்தாதவரை அது போன்ற விஷயங்களை நம்மால் விசுவாசிக்க முடியாது. அவர் பேதுருவிடம் சொன்னார், நான் யார் என்பதை நீ விசுவாசிப்பது தேவனால் வழங்கப்பட்டதென்றார். எல்லா மனிதர்களுக்கும் அந்த விசுவாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதை வைத்து நாம் செய்யப்போவதென்ன? நான் உனக்கு சொல்கிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய். இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. அவை வலிமையாக இருக்கும், எதையும் எதிர்த்து நிற்கும். பேதுருவின் மீது சபையை கட்டுவேன் என்று அவர் அர்த்தப்படுத்தவில்லை.
அதன் அர்த்தம் பேதுருவின் விசுவாசம் அதிலிருந்து வெளிப்பட்டது. அந்த சபை அப்படித்தான் இருக்கும். நமது உணர்வின்படி வாழாமல், நாம் காணுவதன்படி வாழாமல், விசுவாசத்தின்படி நாம் வாழ்ந்தால் இப்படி நாம் சொல்லலாம், நீரே கிறிஸ்து, வாழுகின்ற தேவனின் குமாரன். இந்த வார்த்தையில் உங்களுக்கு நிச்சயமாக விசுவாசம் இருந்தால், நீங்கள் அதில் உறுதியோடு இருந்தால், நரகத்தின் வாசல்கள் உங்களுக்கு எதிராக திரும்பாது. சரி, இப்போது இது இங்கிருந்து போய் முக்கியமான ஒன்றை தருகிறது. பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் தருகிறேன். அந்த திறவுகோள்களை ஜெபம். ஜெபம் பரலோகத்தை திறக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் போது மிகப்பெரிய வல்லமை செயல்பட தயாராகும். இப்போது ஜெபத்தை பற்றி பேசுவதற்கு நேரமில்லை. நான் இதை மட்டும் சொல்கிறேன், தயவு செய்து கவனமாக கேளுங்கள். நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை ஏனென்றால் நீங்கள் கேட்கவில்லை. நீங்கள் ஜெபிக்கும் வரையில் வழி தேவையில்லை. நீங்கள் பிரச்சனைகளை பார்க்கும்போது அப்போது ஜெபியுங்கள், அப்போதே ஜெபியுங்கள். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் தருகிறேன். உலகத்தில் நீ கட்டுகிறது எதுவோ அது விண்ணுலகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். உலகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது விண்ணுலகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்றார். விரிவாக்க புத்தகத்தில் அது தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. நீ கட்டுகிறது எதுவோ அது சரியற்றதாக நீதிக்கு புறம்பாக இருந்தாலும் உலகத்திலே நீ கட்டுகிறது விண்ணுலகத்திலும் கட்டப்படும். உலகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது விண்ணுலகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஜெபம் என்ற திறவுகோள்கள் மூலம் தேவனின் விருப்பத்தை பரலோகத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வருவதற்கான வல்லமையை நான் உனக்கு தருகிறேன் என்று அவர் சொல்கின்றார். எனவே பரலோகத்தில் கட்டப்படுவதை இங்கே நீங்கள் கட்டலாம். பரலோகத்திலே கட்டவிழ்க்கப்படுவது எதுவோ அதை உங்கள் வாழ்விலும் நீங்கள் கட்டவிழ்க்கலாம் என்று சொல்லப்பட்டுள்ளது. நான் பிசாசை கட்டி போட்டு பரிசுத்தாவியின் வல்லமையை கட்டவிழ்த்து இந்த பூமியில் அது பெருகுவதை என்று செய்துள்ளேன். அது ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு விசுவாசிக்கும் உரியது. உங்களிடம் அந்த வல்லமை உள்ளது. ஆனால் அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், பயிற்சி செய்ய வேண்டும், பயன்படுத்த வேண்டும். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், உங்களுக்காக நீங்கள் போராடாவிட்டால் வேறு யாரும் உங்களுக்காக அதை செய்ய மாட்டார்கள். உங்களுக்காக போராடும் ஒரு தாய் இருக்கலாம், உங்களுக்காக போராடும் ஒரு பாட்டி இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக நீங்கள் போராடுவதே நல்லது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்கள் வாழ்வில் கோலியத்தை நீங்கள் எதிர்க்க வேண்டியிருக்கலாம். அது இப்பொழுதாகவும் இருக்கலாம். அவனை எதிர்கொள்ளுங்கள், அவனை அவனது இடத்தில் தள்ளுங்கள். பிறகு அவன் தன் நிலையையும் உங்கள் நிலையையும் அறிவான். கிறிஸ்துவின் விசுவாசிகள் என்ற முறையில் எதிரியை எதிர்கொள்ளும் வல்லமையும் அதிகாரமும் நமக்கு உள்ளது. நாம் தேவனின் பங்குதாரர்கள். அவர் பங்கை நாம் செய்ய முடியாது, நமது பங்கையும் அவர் செய்ய மாட்டார். இதை நான் உறுதியாக உங்களுக்கு சொல்வேன். அவருடன் இணைந்து நாம் செயல்படுவதையே அவர் விரும்புவார் என்று வேதம் சொல்கிறது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.